வணக்கம். ஹோண்டா எலிவேட்டிலிருந்து கடன் வாங்கக்கூடிய புதிய தலைமுறை ஹோண்டா அமேஸின் 10 அம்சங்கள். பெரிய தொடுதிரை, புதுப்பிக்கப்பட்ட ஒலி அமைப்பு மற்றும் 6 ஏர்பேக்குகள் தவிர, புதிய அமேஸ் முதலில் ஒரு பிரிவாக இருக்கும் ஒரு அம்சத்தையும் கடன் வாங்கலாம். புதுப்பிப்பு 4/12/2024. மூன்றாம் தலைமுறை ஹோண்டா அமேஸ் 8 லட்சம் முதல் 10.90 லட்சம் வரையிலான விலைகளில். ஹோண்டா அமேஸ் புதிய தலைமுறை அவதாரத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய அமேஸ் உள்ளேயும் வெளியேயும் புதிய வடிவமைப்பை கொண்டிருப்பது மட்டுமல்லாமல், புதிய அம்சங்களுடனும் வரும், அவற்றில் ஹோண்டா எலிவேட்டிலிருந்து கடன் வாங்கப்பட்டிருக்கலாம். புதிய அமேஸ் ஹோண்டா எஸ்யூவியிலிருந்து பெறக்கூடிய 10 அம்சங்கள் இங்கே. முதலாவதாகிய அம்சம் பெரிய தொடுதிரை. புதிய தலைமுறை அமேஸ் எலிவேட்டிலிருந்து கடன் வாங்கக்கூடிய முதல் மற்றும் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளேவை அதிகரிக்கும் அதன் பெரிய 8 இன்ச் தொடுதிரை ஆகும். அமேஸின் வெளிச்செல்லும் பதிப்பு தற்போது புதிய 7 இன்ச் தொடுதிரை அலகுடன் வருகிறது. இரண்டாவது, அரை டிஜிட்டல் கருவித் தொகுப்பு. சமீபத்திய டீஸர்களில் ஒன்றில் காணப்படுவது போல, புதிய தலைமுறை அமேஸ் ஹோண்டா எலிவேட்டில் வழங்குவதைப் போலவே அரை டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளேவை உடன் அனலாக் இன்ஸ்ட்ருமென்ட் கிளஸ்டரை கொண்டுள்ளது. மூன்றாவது, புதுப்பிக்கப்பட்ட ஒலி அமைப்பு. எலிவேட்டில் இருந்து காணப்படுவது போல, புதிய அமேஸின் ஒலி அமைப்பை 6 ஸ்பீக்கர் அமைப்புடன் ஹோண்டா புதுப்பிக்க முடியும். தற்போதைய ஸ்பெக் அமேஸ் 4 ஸ்பீக்கர் ஒலி அமைப்புடன் மட்டுமே வருகிறது. பிரிவு அளவுகோலை பற்றி பேசுகையில், டாடா டைகர் 8 ஸ்பீக்கர் ஒலி அமைப்புடன் வருகிறது. நான்காவது, வயர்லெஸ் ஃபோன் சார்ஜர். புதிய ஹோண்டா அமேஸ் எலிவேட்டுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மற்றொரு அம்சம் வயர்லெஸ் ஸ்மார்ட்போன் சார்ஜ் ஆகும். இந்த அம்சம் சென்டர் கன்சோல் பகுதியை சுற்றி கேபிள் தொங்குவதை நீக்குகிறது.
ஒற்றை பலகை சன்ரூஃப். இது ஐந்தாவது. இந்தியாவில் சன்ரூஃப் மிகவும் விரும்பத்தக்க அம்சங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. மேலும் புதிய அமேஸ் எலிவேட்டிலிருந்து இந்த அம்சத்தை ஏற்றுக்கொள்ளும். மேலும் 2024 மாருதி டிசையர் ஏற்கனவே இந்தியாவில் சப்காம்பாக்ட் செடான் பிரிவில் இந்த அம்சத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏழாவது, பின்புற ஏசி வென்ட்கள். புதிய தலைமுறை அமேஸ் எலிவேட்டிலிருந்து கடன் வாங்கக்கூடிய மற்றொரு மிகவும் தேவையான அம்சம் பின்புற ஏசி வென்ட்கள் ஆகும். ஆறாவது எட்டாவது அம்சம் காற்று பைகள். தற்போதைய ஸ்பெக் ஹோண்டா அமேஸ் இரட்டை முன் ஏர்பேக்குகளுடன் மட்டுமே வருகிறது. இருப்பினும் தலைமுறை புதுப்பிப்புடன் புதிய அமேஸ் போர்டு முழுவதும் தரநிலையாக 6 ஏர்பேக்குகள் வழங்கப்படும். ஒன்பதாவது அம்சம் லேன் வாட்ச் கேமரா. ஹோண்டா எலிவேட் ஒரு லேன் வாட்ச் கேமராவுடன் வருகிறது. இது பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு பயனுள்ள வசதி மற்றும் பாதுகாப்பு அம்சமாகும். 10வது, மின்னணு நிலைத்தன்மை கட்டுப்பாடு. ஹோண்டா தற்போது ஹோண்டா எலிவேட்டருடன் கிடைக்கும் மின்னணு நிலைத்தன்மை கட்டுப்பாட்டு அம்சங்களுடன் கூடிய அமேஸை வழங்கவில்லை. இருப்பினும் தலைமுறை புதுப்பிப்புடன் புதிய அமேஸ் பெரும்பாலும் இந்த அம்சத்தை பெறும். ESC என்பது முக்கியமான பாதுகாப்பு அம்சமாகும். இது புதிய தலைமுறை ஹோண்டா அமேஸ் ஹோண்டா எலிவேட்டிலிருந்து கடன் வாங்கும் 10 அம்சங்கள் இவைதான். புதிய அமேஸின் விலைகளை டிசம்பர் 4, 2024 அன்று ஹோண்டா அறிவிக்கப்பட்டது.